இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஐந்து வசனங்கள் ஒன்று தொடக்கம் பதினொன்று முடியும் வரை. ஒரு நாள் அவர் கெனசரேத் ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறைவார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருங்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தனர். அப்படகுகளில் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையில் இருந்து அதை சற்று தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போய் உன் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை, ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெரும் திரளாய் மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழியத் தொடங்கவே மற்ற படகிலிருந்து தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்கள் வந்து இரு படகுகளை மீன்களினால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபெதேயுவின் மக்கள் யாக்கோப்பும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதனை பிடிப்பவராவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் சீடரை அழைக்கின்ற நிகழ்வை இங்கே பார்க்கிறோம். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீமோனுடைய அந்த படகிலே ஏறி இருந்து அமர்ந்து மக்களை நோக்கி அவர் அங்கே பிரசங்கம் செய்கிறார், அறிவுரை கூறுகிறார். இவ்வாறு அவர் சொல்லி முடித்த பின்பு அந்த சீமோனை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் வலைகளை வள்ளத்தை கொண்டே மீன் பிடிக்க செல்லுங்கள் என்று. பிரியமானவர்களை, ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள். சீமோன் பேதுருவினுடைய தொழில் மீன் பிடிப்பது. எவ்வளவு தூரத்துக்கு அவர் அனுபவப்பட்டவராக இருப்பார். எந்த காலத்தில் மீன்படும், எந்த காலத்தில் மீன்படாது என்பது எல்லாவற்றையும் அறிந்த அனுபவசாலியாக சீமோன் இருந்து பாருங்கள், அவர் சொல்லுகிறார், சீமோன் பேதுரு மறுமொழியா, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று அவர் குறிப்பிட, ஆனாலும் உம்முடைய வார்த்தையை நம்பி நாங்கள் வலையை போடுகிறோம் என்று அவர் குறிப்பிடுகிறார். இங்கே அனுபவத்தை கடந்து இயேசு ஆண்டவரின் வார்த்தையில் நம்பிக்கை வைத்து இவர் வலையை போடுகிறார், பெரும்பாடான மீன்பாடு கிடைக்கிறது. அங்கே இரண்டு வள்ளங்கள் நிறைய மீன் எடுக்கிறார்கள். அப்பொழுது பேதுரு அவர் கர கால்களில் விழுந்து, யா நான் பாவி, என்னை விட்டு அகலும் என்று குறிப்பிடுகிறார். அதன் பின்பு செபதேயுவின் மக்களும் அவ்வாறே செய்கிற பொழுது இயேசு பேதுருவை பார்த்து, சீமோனுடைய பங்காளியான செபதேயுவின் மக்கள் யாக்கோபு யோவானும் அவ்வாறே திகைத்த பொழுது சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இன்று முதல் உன்னை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொன்ன பொழுது எல்லோரும் அத்தனை மீன்பாடுகளையும் விட்டுவிட்டு, அந்த படகை வெள்ளத்தை விட்டுவிட்டு இயேசுவை பின் செல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, இரண்டு விடயங்கள். எங்களுடைய வாழ்க்கையில் இயலாமைகள், எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்தின் வெறுமைகள், எங்கள் வாழ்க்கையின் அனுபவத்தின் வறுமைகளில் நாங்கள் முடிவு எடுக்கக்கூடாது. கடவுளை நம்பி அவர் வார்த்தைக்கு செவிமடுத்து நாங்கள் ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அங்கே இயலாமைகளில் இயலுமைகளை ஏற்படுத்தக்கூடியவர். ஏனெனில் கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்பதற்கொப்ப வல்லமை செய்யக்கூடியவராய் கடவுள் இருப்பார் என்பதை இந்த மீன்பாடு சொல்லி நிற்கிறது. இரண்டாவது, எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் செல்வம், எவ்வளவுதான் பொருள், எவ்வளவுதான் வாழ்க்கையில் அத்தனை வசதி வாய்ப்புகள் இருந்த பொழுதும் கடவுளை நாங்கள் கைவிட்டு விடக்கூடாது. இங்கே சீமோன் பேதுருவாக இருக்கலாம், செபதேயுவின் மக்களாக இருக்கலாம், அங்கே இருந்த மீனவர்கள் எல்லோருக்கும் பெரும் பாடு மீன் கிடைக்கிறது. ஆகவே அந்த மீன்பாட்டை, அந்த வள்ளத்தை, அந்த வலைகளை, அந்த கடலை, அந்த வாழ்வின் அனுபவத்தை அவர்கள் விட்டுவிட்டு இயேசு ஆண்டவர் என்ற ஒப்பற்ற செல்வத்தை பின்பற்றி செல்லுகிறார்கள். இதுதான் வளமையில் ஒரு வறுமை, வறுமையில் ஒரு வளமை. காரணம், இயேசு ஆண்டவர் வறுமையில் வளமை மிக்கவராய், வளமையில் வறுமை மிக்கவராய் அவர் காணப்படுகிறார். ஏனெனில் மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றதும் அனைத்தையும் விட்டுவிட்டு சென்றது போல் நானும் நீயும் இயேசு ஆண்டவரை பின்பற்றுவோம். ஏனெனில் இவ்வுலகின் செல்வத்தை விட இயேசு ஆண்டவரின் ஒப்பற்ற செல்வமே தலை சிறந்தது. ஆமேன்.